Bigg Boss வீட்டுக்குள்ள முதல் முறையாக ஒரு பெண் முன் வந்து நான் திவாகர் கிட்ட அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற விஷயத்தை சபையில போட்டு உடைச்சிருக்காங்க. அது வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய ஆரோரா சின்க்ளர் அவர்கள். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட இந்த தர்பூசணி திவாகர்ன்றவன் அத்துமீறி நடந்துக்கிறான், சில்மிசம் பண்றான், எல்லை மீறி போய்கிட்டு இருக்கான் என்கிற விமர்சனங்கள் சமூக ஊடகங்கள்ல பலரால முன்வைக்கப்பட்டுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணி இந்த மாதிரி பெண்கள்கிட்ட இவன் அத்துமீறி நடந்துக்கிறான் என்கிற கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட நீங்க திவாகர் கிட்ட சேஃபா உணர்றீங்களா அப்படிங்கிற கேள்வியை ஒரு வீக்கெண்ட் எபிசோட்ல எழுப்புறாரு. அப்ப சுபிக்ஷா முதற்கொண்டு எல்லாருமே we feel safe with Diwakar அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஆரோரா சின்க்ளர் திவாகர் எல்லை மீறி நடந்துக்கிறான், குறிப்பாக இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல திவாகருக்கு ராஜா வேஷம் கொடுக்கப்பட்டுச்சு, அவனுக்கு 3 முறை பொண்ணுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஒன்னு ஆரோரா சின்க்ளர், விஜே பார்வதி மற்றும் வியனா. இவங்களை சுற்றி அவன் இந்த எல்லை மீறி நடந்துக்க ஆரம்பிச்சுட்டான். குறிப்பாக இவங்க மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஆரோரா சின்க்ளருக்கு பின்னாடி போய் நின்னு அந்த பொண்ணுடைய முடிய புடிச்சு மோப்பம் புடிச்சு அன்பே ஆரோரா அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சான். நிறைய பெண்கள் இவன் பண்றத வெளியில சொல்லாம கடந்து போய்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஆரோரா சின்க்ளர் முன் வந்து இவர் பண்றது ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்கு, இவர் கொடுத்திருக்க கதாபாத்திரத்தை மீறி பல விஷயங்கள்ல ஈடுபடுறாரு, குறிப்பாக இவர் பண்றது நடிப்பு மாதிரி தெரியல, ஒருத்தன் லவ் பண்ற மாதிரி ஒரு பெண்கள் மீது ஆசை இருக்கிற மாதிரி நடிக்கிறதுன்றது வேற, அத உண்மையிலேயே செய்யறதுன்றது வேற. ஆரோரா சின்க்ளர் தெளிவா சொல்றாங்க, இவன் நடிக்கல, அந்த கதாபாத்திரமா இல்ல, இவன் கேரக்டரே அதுதான், பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறான், தயவு செஞ்சு பிக் பாஸ் இவனுக்கு இது மாதிரியான கேரக்டர்ஸ் கொடுக்காதீங்க, இவன் உண்மையிலேயே நடிக்கிறானா இல்ல இவன் வந்து பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறானா அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல அப்படின்னு பிக் பாஸ் முன்னாடி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்களுடைய வேதனைய ஆரோரா சின்க்ளர் சொன்னது டிசர்வ்ஸ் அன் அப்ரிசியேஷன். ஏன்னா யாராவது ஒரு பெண் முன் வந்து இவனுக்கு எதிரான குற்றச்சாட்டை வைப்பாங்களா அப்படின்னு நான்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். பல பேர் கடந்து போய்கிட்டு இருந்தாங்க, இவன் எல்லை மீறி நடந்துக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனா ஆரோரா சின்க்ளர் முதல் முறையாக அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணது மட்டுமல்லாமல் இவனுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. இதை விஜய் சேதுபதி அவர்கள் வருகிற வீக்கெண்ட் எபிசோட்ல கேள்வியாக எழுப்புவாரா? ஏன்னா இந்த தர்பூசணி திவாகர் ஆரோரா சின்க்ளர்ட்ட மட்டும் எல்லை மீறி நடக்கல, அந்த டாஸ்க்ல இளவரசிகளாக பங்கு பெற்ற விஜே பார்வதி மற்றும் வியனா கிட்டையும் எல்லை மீறி நடந்திருக்கான். குறிப்பாக ஆரோரா சின்க்ளர்ட்ட அன்பே ஆரோரா, எனக்கு திராட்சை ஊட்டி விடு, எனக்கு வாழைப்பழம் ஊட்டி விடுன்னு அந்த பிள்ளைய பிடிச்சி மென்டல் டார்ச்சர் பண்ணியிருக்கிறான். குறிப்பாக இவனுடைய ஹிஸ்டரியை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து பெண்கள்கிட்டையுமே எல்லை மீறி நடந்துகிட்டதுக்கான அனைத்து ஆதாரங்களும் இருக்கு. எவிக்ட் ஆகி போனாங்கல்ல அப்சரான்ற டிரான்ஸ்ஜெண்டர், அந்த பொண்ணை பக்கத்துல நின்னு மோந்து பார்த்ததா இருக்கட்டும், ஆரோரா சின்க்ளேரா மோந்து பார்த்து என்ன உன் உடம்பெல்லாம் மணக்குது அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், அண்ணேன்னு பழகிட்டு இருந்த பொண்ணு பார்வதியுடைய தோல்ல சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம் கண்ணழகின்னு பேசுனதா இருக்கட்டும், உடைய வயசு என்ன, உன் சைஸ் என்ன? ஏன்டா எரும மாட்டு மூதேவி, அந்த பொண்ணுக்கு சித்தப்பன் வயசு இருக்கும், அந்த பொண்ணுகிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டதா இருக்கட்டும், என்னடா இப்படி கேக்குறியே அப்படின்னு கேட்டதுக்கு பக்கத்தூரு பொண்ணு தானே, கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிக்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். இது மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து பெண்கள்ட்டையும் ஏதோ ஒரு விதத்துல இவன் சில்மிசத்துல ஈடுபட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம புதுசா வந்த திவ்யா கணேசையும் இவன் விட்டு வைக்கல. அவங்க ஒரு டாஸ்க் ஒண்ணு நடக்குதுங்க, அந்த டாஸ்க்ல இவன் ஜெயிச்சிடுறான். அப்ப போய் கங்க்ராச்சுலேட் பண்றதுக்காக கை கொடுத்திருக்காங்க. தர்பீசு சாம்ராஜ்யம் ஜெயிச்சிட்டீங்க, வாழ்த்துகள், கங்க்ராச்சுலேஷன்ஸ்னு கையை கொடுத்திருக்காங்க. கையை கொடுத்தப்ப புடிச்சு பிசைஞ்சு விட்டுருந்துருக்கிறான் கையை. அதை அவங்க வந்து கேக்குறாங்க, உங்களை நம்பி கை கொடுத்ததுக்கு இப்படியா புடிச்சு நசுக்குவீங்க கைய அப்படின்னு. எல்லாம் ஒரு ஆசைதான் அப்படின்னா, டேய் உனக்கு வெறி முத்தி போச்சுரா அப்படின்னு சொல்லி இவனை நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி 4 கேள்வி நம்ம கேட்டிருந்தோம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட இவன் அத்துமீறி நடந்துக்கிறான். ஏன் இவன் மேல ஒரு குற்றச்சாட்டை விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட்ல வைக்க மாட்டேங்கிறீங்க? பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல உமன் கார்டு அப்படிங்கிறது தவறுதலாக பயன்படுத்தப்பட்டுச்சு. பிரதீப் ஆண்டனி என்கிற நபருக்கு எதிராக ஃபேக் அலிகேஷனை வச்சு உமன் கார்டை தப்பா பயன்படுத்தி ரெட் கார்டு கொடுத்து அவனை வெளியில அனுப்புனாங்க. அது இந்த பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய ஃபீமேல் கண்டஸ்டன்ஸனுடைய மனசுல ஒரு டிராமா மாதிரி செட் ஆயிடுச்சு போல இருக்கு. நம்ம இன்னொருத்தனுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் கடந்து போனா அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு இந்த பொறுக்கி பைய இருக்கிற பெண்கள்கிட்ட எல்லாம் எல்லை மீறி நடந்துக்கிறான் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம். அதை பிரேக் பண்ணிட்டு ஆரோரா சின்க்ளேர் வெளியில வந்து இவன் ஆர்டிபிஷியலா பண்றான், நடிப்புக்காக ஒரு கேரக்டரை கொடுத்தா டேய் அந்த பெண்களை டச் பண்ணாம எவ்வளவோ விஷயங்கள் பண்ண முடியும், டான்ஸ் ஆட முடியும், நான் சென்ட்ரல்ல நிக்கிறேன் நீங்க சுத்தி வாங்க அப்படின்னு சொல்ல முடியும், எவ்வளவோ விஷயத்த ஃபன்னா பண்ணலாம். டச் பண்ணி முடிய பிடிச்சி மோந்து பார்த்து வாழைப்பழம் ஊட்டி விடு, எனக்கு வந்து திராட்சை ஊட்டி விடு அப்படின்னு சொல்றதுதான் கேரக்டரைசேஷனாடா? ஏண்டா இந்த ஒரு டாஸ்கை பயன்படுத்தி எந்த அளவுக்கு இவன் பெண்கள்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் பாருங்க. அதை ஆரோரா சின்க்ளேர் ஒட்டுமொத்த சபையை கூட்டி இவனை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. வீணாக்கிட்டையும் இவன் என்னென்ன பண்ணா அப்படிங்கிறத வீணாவும் வந்து சொல்லணும். விஜே பார்வதி உங்ககிட்ட அவன் அண்ணன்னு பழகிட்டு என்னென்ன மாதிரியான சில்மிஷங்கள்ல ஈடுபட்டிருக்கான். ஒவ்வொரு தடவையும் இவனை கவர் அப் பண்றது பாத்தீங்கன்னா இந்த விஜே பார்வதி தான். இந்த டாஸ்க்ல கூட ஆரோரா சின்க்ளேர் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இவன் இந்த மாதிரி என்கிட்ட நடந்துகிட்டான், இதுக்கப்புறம் தயவு செஞ்சு இப்படி ஒரு டாஸ்கை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இதே மாதிரி இவனால வீணா பாதிக்கப்பட்டிருந்தா வீணாவும் வந்து சொல்லணும், சார் இவன் எல்லை மீறி நடந்துக்கிறான் சார், இவனை இந்த மாதிரி பண்ண சொல்லாதீங்க, பெண்கள்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு இவனுக்கு தக்க சருப்படிய வியனாவும் கொடுத்தாதான் பிக் பாஸுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் உரைக்கும் அவங்க இந்த பிரச்சனையை வீக்கெண்ட்ல எடுத்து பேசுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆரோரா சின்க்ளேரை நிறைய பேரு இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு திவாகர் கூட சேர்ந்து கண்டென்ட் பண்ணிக்கிட்டு, திவாகர் கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு கண்ணாடி வழியா மாத்தி மாத்தி முத்தம் கொடுத்துக்கிட்டப்ப தெரியலையா திவாகர் வந்து கேவலமானவன்னு? அப்பெல்லாம் அவன் கூட சேர்ந்து கண்டென்ட் பண்ணிட்டு இப்ப ஆரோரா சின்க்ளேர் திவாகருக்கு எதிராக பேசுறதுக்கான காரணம் என்ன? திவாகர் இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல ஏ வாயை மூடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லி ஆரோரா சின்க்ளேரை ஹியூமிலியேட் பண்ணியிருப்பாரு. அதை பர்சனல் வெஞ்சன்ஸா மனசுல வச்சுக்கிட்டு ஆரோரா சின்க்ளேர் இப்படி ஒரு பழிய திவாகருக்கு எதிராக போடுது அப்படின்னு நிறைய பேர் ஆரோரா சின்க்ளேர் மீது விமர்சனம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ரொம்ப நாளா இந்த பெண்களுடைய மனசுக்குள்ள திவாகர் பண்றது தப்பு அப்படின்றது இருந்திருக்கு. அதை சொல்வதற்கு சரியான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கல. ஆரோரா சின்க்ளேர் இந்த ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் திவாகர் அப்படின்னு சொல்றப்ப இந்த ஒரு விஷயத்த ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்க கையில எடுத்துக்கிட்டாங்க. ஆரோரா சின்க்ளேர் கேம் விளையாடல, ஆரோரா சின்க்ளேர் அமைதியா இருக்குன்னாலும் உங்களுக்கு பிரச்சனை, அந்த பொண்ணு வெளியில வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு பேசினாலும் பிரச்சனை. என்னதாயா பண்ணணும் உங்களுக்கு? ஒருத்தங்க அமைதியா இருந்தாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் அமைதியா இருந்துகிட்டே தான் இருக்கணுமா? சரி, வெளியில வந்து ஓப்பன் அப் ஆகி அந்த பெண்ணு பேசணும்னு வந்திருக்குல்ல, அது சரியா தப்பா அப்படிங்கிறத பாருங்க. இந்த திவாகர் தொடர்ந்து அத்துமீறி பெண்கள்கிட்ட நடந்துக்கிறத நம்ம வீடியோக்களா பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். ஆரோரா சின்க்ளேர் இல்லாததையா சொல்லிருச்சு. ஸோ இதை சீரியஸ் நோட்டா எடுத்துக்கிட்டு திவாகருக்கு எதிரான செருப்படிய விஜய் சேதுபதி அவர்கள் வீக்கெண்ட் எபிசோட்ல கொடுக்கணும். உனக்கு ஒரு கேரக்டர் மயிறு கொடுத்தா அதை வந்து நீ பர்சனலா எடுத்துக்கிட்டு அந்த புற அழகின்னு சொல்லியிருக்கான். அந்த புறத்துல யார் இருப்பா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அப்படி சொல்லியிருக்கிறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு கூப்பிட்டு சொல்லி அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மாத்தி இருக்கிறான். அப்போ வியனாவை, விஜே பார்வதிய, ஆரோரா சின்க்ளேரை இவன் எப்படி யோசிச்சுட்டு இருந்திருக்கான்? அந்த புற அழகின்னு இவன் பேசுறான் அப்படின்னா இவன் மனசுக்குள்ள என்ன ஓடிக்கிட்டு இருந்திருக்கு? அப்ப இவனுக்கு தக்க செருப்படிய விஜய் சேதுபதி அவர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோரா சின்க்ளேர் இந்த திவாகருக்கு எதிராக வெளியில வந்து ஓப்பன் அப் ஆகி குற்றச்சாட்டு வச்சதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See in the next video. Bye.